AGS நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழகத்தின் சிறப்பு பெயர் பெற்ற இடங்கள். ஸோ ஒவ்வொரு பிளேஸ்க்கும் ஒவ்வொரு சிறப்பு பெயர் இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து டாபிக் வைஸ் வந்து அப்டேட் பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து அது யாராச்சும் பார்க்காம இருந்தீங்கன்னா நம்ம சேனல் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், தென்னிந்தியாவின் நுழைவு வாயில் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சென்னை வந்து சொல்லுவாங்க. ஸோ தென்னிந்தியாவின் நுழைவு வாயிலும் சொல்லுவாங்க, தென்னிந்தியாவின் கலாச்சார வாயில் அப்படின்னு சொல்லுவாங்க சென்னை, சரிங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ ஆசியாவின் டெட்ராய்ட். ஸோ அது வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சது தான் சென்னை. ஆசியாவின் டெட்ராய்ட் வந்து சென்னை. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் நுழைவு வாயில் வந்து தூத்துக்குடி, சரிங்களா? ஸோ தென்னிந்தியாவின் நுழைவாயில்னா சென்னை, தமிழ்நாட்டின் நுழைவாயில்னா வந்து தூத்துக்குடி, கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மான்செஸ்டர். தமிழ்நாட்டின் மான்செஸ்டர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். ஸோ தமிழ்நாட்டினுடைய மான்செஸ்டர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர். தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் வந்து தஞ்சாவூர். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஹாலாந்து. ஸோ தமிழ்நாட்டின் ஹாலாந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். தமிழ்நாட்டின் ஹாலாந்து வந்து திண்டுக்கல். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் ஹாலிவுட் நகரம். தமிழ்நாட்டின் ஹாலிவுட் நகரம் வந்து கோடம்பாக்கம். ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிவகாசி வந்து சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் குட்டி ஜப்பான் வந்து சிவகாசி. இது வந்து யார் சொல்லியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு இருக்கார் இல்லையா, அவர் தான் வந்து சிவகாசியை வந்து குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பார். ஸோ அதை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் புனித பூமி. தமிழ்நாட்டின் புனித பூமி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ராமநாதபுரத்தை வந்து சொல்லுவாங்க. தமிழ்நாட்டின் புனித பூமி வந்து ராமநாதபுரம். அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமி. தமிழ்நாட்டின் சமய நல்லிணக்க பூமின்னு சொல்லிட்டு ஸோ நாகப்பட்டினத்தை வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் இயற்கை பூமி. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி வந்து தேனி. தமிழ்நாட்டின் இயற்கை பூமி வந்து தேனி. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் சரித்திரம் முறையும் பூமி. தமிழ்நாட்டின் சரித்திரம் முறையும் பூமி வந்து சிவகங்கை. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் இல்லம். தமிழ்நாட்டின் நெசவாளர்களின் இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னா கரூரை வந்து சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம். தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் வந்து காஞ்சிபுரம். தமிழ்நாட்டின் ஏரி மாவட்டம் வந்து காஞ்சிபுரம்.
அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டில் கோழிப்பண்ணை மாவட்டம். தமிழ்நாட்டின் கோழிப்பண்ணை மாவட்டம் ஸோ எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாமக்கல். தமிழ்நாட்டின் கோழிப்பண்ணை மாவட்டம் வந்து நாமக்கல். அடுத்து பாருங்கள், தென்னிந்தியாவின் காசி. தென்னிந்தியாவின் காசி அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னா ராமேஸ்வரத்தை வந்து சொல்லுவாங்க. தென்னிந்தியாவின் காசி வந்து ராமேஸ்வரம். அடுத்து பாருங்கள், மலை வாழிடங்களின் ராணி. மலை வாழிடங்களின் ராணி ஊட்டியை வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், மலை வாழிடங்களின் இளவரசி. மலை வாழிடங்களின் இளவரசி வந்து கொடைக்கானல். அடுத்து பாருங்கள், மலைகளின் ராணி வந்து ஊட்டி. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மலைகளின் இளவரசி அப்படின்னா வால்பாறையும் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த கொடைக்கானலையும் இந்த வால்பாறையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. அது வந்து பார்த்துக்கோங்க. ஆப்ஷனில் என்ன இருக்கோ அதை பார்த்து போட்டுருங்க, சரிங்களா? மலைகளின் இளவரசி வால்பாறையும் சொல்லுவாங்க. மலை வாழிடங்களின் இளவரசி வந்து கொடைக்கானல். ஸோ அந்த ரெண்டுத்துக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் அது கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ அடுத்து பாருங்கள், ஏழைகளின் ஊட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எதை சொல்லுவாங்கன்னா ஏற்காடை வந்து சொல்லுவாங்க. ஏழைகளின் ஊட்டி வந்து ஏற்காடு. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா குதிரை சந்தைக்கு ஃபேமஸான பிளேஸ். ஸோ குதிரை சந்தைக்கு ஃபேமஸான பிளேஸ் பார்த்திங்கன்னா ஈரோடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மஞ்சள் சந்தைக்கும் ஃபேமஸான பிளேஸ் பார்த்திங்கன்னா அதுவும் வந்து ஈரோடு தான், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா ஜவுளி சந்தைக்கும் ஃபேமஸான பிளேஸ் வந்து ஈரோடு தான். குதிரை சந்தை, மஞ்சள் சந்தை, ஜவுளி சந்தை, இந்த மூணுத்துக்கும் ஃபேமஸான பிளேஸ் ஈரோடு. அடுத்து பார்த்திங்கன்னா பட்டு நகரம். ஸோ பட்டு நகர்னால் நமக்கு தெரியும் காஞ்சிபுரம் பட்டு. காஞ்சிபுரம் பட்டு நகரம் வந்து காஞ்சிபுரம். அடுத்து பாருங்கள், முத்து நகரம். ஸோ முத்து நகரம் வந்து எதை சொல்லுவாங்கன்னா தூத்துக்குடி தான் வந்து சொல்லுவாங்க. முத்து நகரம் வந்து தூத்துக்குடி. அடுத்து பாருங்கள், தென்னாட்டு கங்கை. ஸோ தென்னாட்டு கங்கை வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காவிரி. தென்னாட்டு கங்கை வந்து காவிரி. அடுத்து பாருங்கள், கோயில் நகரம். ஸோ கோயில் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னா மதுரையை சொல்லுவாங்க. கோயில் நகரம் வந்து மதுரை. தூங்கா நகரம் அதுவும் பார்த்திங்கன்னா மதுரை தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா விழாக்கள் நகரம். ஸோ அதுவும் பார்த்திங்கன்னா மதுரை தான். விழாக்கள் நகரம், தூங்கா நகரம், கோயில் நகரம், இது மூணுமே பார்த்திங்கன்னா மதுரை தான் வரும், சரிங்களா? அடுத்து பாருங்கள், கோயில்களின் நகரம். அது கோயில் நகரம்னா மதுரை, இது கோயில்களின் நகரம் அப்படின்னா வந்து காஞ்சிபுரம். கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம். அடுத்து பாருங்கள், கோட்டைகளின் நகரம். ஸோ கோட்டைகளின் நகரம்னா வேலூர். கோட்டைகளின் நகரம் வந்து வேலூர். அந்த வேலூர் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், மலைக்கோட்டை நகரம். ஸோ மலைக்கோட்டை எங்கே இருக்குது? திருச்சியில் தான் இருக்குது. ஸோ மலைக்கோட்டை நகரம் வந்து திருச்சி.
அடுத்து பாருங்கள், கல்லில் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ் சொல்லுவாங்கன்னா மாமல்லபுரத்தை தான் வந்து சொல்லுவாங்க. கல்லில் கவிதை அப்படின்னு சொல்லிட்டு மாமல்லபுரத்தை வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், தொழில் நகரம். ஸோ தொழில் நகரம் வந்து எதை சொல்லுவாங்கன்னா விருதுநகரம் வந்து சொல்லுவாங்க. தொழில் நகரம் வந்து விருதுநகர். அடுத்து பாருங்கள், முக்கடல் சங்கமிக்கும் நகரம். மூன்று கடல், வங்காள விரிகுடா, அரபிக்கடல் ப்ளஸ் வந்து இந்திய பெருங்கடல், மூன்று கடலும் வந்து இந்த சேர்ந்து இருக்க பகுதி, இணையும் பகுதி, அதான் முக்கடல் சங்கமிக்கும் இடத்தை வந்து அந்த பிளேஸ் எங்கே இருக்குது அப்படின்னு தான் கேட்குறாங்க. கன்னியாகுமரியில் வந்து இருக்குது. அடுத்து பாருங்கள், இரண்டு பகுதிகளாக பிரிந்துள்ள மாவட்டம் வந்து எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நாகப்பட்டினம். இரண்டு பகுதிகளாக பிரிந்துள்ள மாவட்டம் வந்து நாகப்பட்டினம். அடுத்து பாருங்கள், தென்னிந்தியாவின் ஸ்பா. தென்னிந்தியாவின் ஸ்பா அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்க? குற்றாலத்தை வந்து சொல்லுவாங்க. தென்னிந்தியாவின் ஸ்பா வந்து குற்றாலம். அடுத்து பாருங்கள், கீழ் நாடுகளின் ஏதென்ஸ். கீழ் நாடுகளின் ஏதென்ஸ் பார்த்தீங்கன்னா மதுரையை வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், கலாச்சாரத்தின் தலைநகரம். கலாச்சாரத்தின் தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரை வந்து சொல்லுவாங்க. அடுத்து பாருங்கள், தமிழ்நாட்டின் ஸ்காட்லாந்து. ஸோ தமிழ்நாட்டின் ஸ்காட்லாந்து வந்து எதை சொல்லுவாங்கன்னா திண்டுக்கல்ல வந்து சொல்லுவாங்க. ஸோ அடுத்து பாருங்கள், இந்திய பின்னலாடை நகரம். ஸோ இந்திய பின்னலாடை நகரம் வந்து எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா திருப்பூர். இந்திய பின்னலாடை நகரம் வந்து திருப்பூர். அடுத்து பாருங்கள், தென்னிந்தியாவின் அணிகலன். தென்னிந்தியாவின் அணிகலன் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஏற்காடை வந்து சொல்லுவாங்க. தென்னிந்தியாவின் அணிகலன் வந்து ஏற்காடு. அடுத்து பாருங்கள், புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் சொர்க்கம். புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னா சேலம் மாவட்டத்தை வந்து சொல்லுவாங்க. புவியியல் ஆராய்ச்சியாளர்களின் சொர்க்கம் சேலம் மாவட்டம். அடுத்து பாருங்கள், போக்குவரத்து நகரம். போக்குவரத்து நகரம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னா நாமக்கல்ல சொல்லுவாங்க. போக்குவரத்து நகரம் வந்து நாமக்கல். முட்டை நகரம் வந்து நமக்கு தெரியும், அதுவும் வந்து நாமக்கல் தான். அடுத்து பாருங்கள், தொல்பொருளின் புதையல் நகரம். தொல்பொருளின் புதையல் நகரம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னா புதுக்கோட்டையை வந்து சொல்லுவாங்க. தொல்பொருளின் புதையல் நகரம் வந்து புதுக்கோட்டை. அடுத்து பாருங்கள், அண்ட நடனத்தின் இருப்பிடம் அப்படின்னு சொல்லிட்டு எதை சொல்லுவாங்கன்னா அண்ட நடனத்தின் இருப்பிடம் சிதம்பரம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா தீப நகரம் வந்து எது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதோடைய பிடிஎஃப் பார்த்தீங்கன்னா நம்ம டெலிகிராம் குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலிகிராம் லிங்க் கொடுத்துறேன். யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் வந்து அது டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா, ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் வந்து நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.